கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இயேசு இன்னைக்கு உங்க வீட்டுக்கு தங்க ஆசைப்பட்டு வந்திருக்கிறார். நீங்க கூப்பிடல, நான் கூப்பிடல, ஆனா இயேசு உங்க வீட்டுக்கு தங்க அவர் வந்து நிற்கிறார். வாசிங்க, லூக்கா எழுதின புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் பாருங்க. ஐந்தாவது வசனத்தையும் ஒன்பதாவது வசனத்தையும் வாசிப்போமா? இயேசு அந்த இடத்தில் வந்து அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, நீயும் ஆபிரகாமின் குமாரனாய் இருக்கிறாயே. அப்ப இயேசு உங்க வீட்டுல தங்குனா முதல் சர்டிபிகேட் ஆபிரகாமின் குமாரன். இப்போ ஒரு ஓம ஞாபகம் வருதா? அவன் இந்த லாசர் எங்க படுத்திருக்கான்? ஆபிரகாமின் மடியில. நீங்க ஆபிரகாமின் குமாரனா இருந்தால் தேவனுடைய வீட்டுல கூட அவருடைய மடியில நம்ம படுக்கிற ஒரு பாக்கியம் நம்ம கொடுத்திருக்கிறார். எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட். உங்க வீட்டுல இயேசு தங்க வந்திருக்கிறார். சரி, என்ன பெனிஃபிட், என்ன நன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல சமாதானம் தங்கும், சந்தோஷம் நிலைத்திருக்கும். அவள் இருந்த வீட்டிற்குள் தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளை வாழ்க என்று வாழ்த்துகிறார். யார? மரியாளை. உங்க வீட்டுல இயேசு தங்கினா இந்த வாழ்த்துதல் சத்தம் உங்க வீட்டுல கேட்கும். தாவீது சொல்ற, இது என்றைக்கு நான் தங்கும் இடம், இதை நான் விரும்புகிறபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். இயேசு உங்க வீட்டுல வாசம் பண்ணுனா சுகவீனம் மாறும். தலித்தாகும் எழுந்து அந்த வீட்டுல இருந்து எழுப்பி விட்டார் பாருங்க. மரணம் ஆட்கொள்வதில்லை, வியாதி ஆட்கொள்வதில்லை. பேதுருக்கு மாமி ஜுரத்துல வீட்டுல இருக்கும்போது இயேசு தொட்டார், அவர் உடனே சுகம் பெற்று பணிவிடை செய்தாள். அப்போ ஒரு பாரம் இல்லாத வாழ்வு, கடன் இல்லாத வாழ்வு, மகிழ்ச்சியாய் இருக்கிற வேண்டிய வாழ்வு. ஆபிரகாம் தன் கூடாரத்தில் இருக்கும்போது இயேசு ஆதியாகமம் பத்தொன்பதுல பதினெட்டுல சொல்லியிருக்கோம். அந்த மூன்று பேர் வாராங்க, அங்க தங்காம அங்க வீட்டுல சாப்பிடுறாங்க, கால் கழுவுறாங்க. குறைவு நிறைவாக்கப்பட்டது. நான் சொல்றேன், இயேசு இன்னைக்கு உங்க வீட்டுல தங்குனா சந்தோஷம் உண்டாகும், குறைவு நிறைவாகும், கடன் இல்லாத வாழ்வு, சண்டை இல்லாத வாழ்வு, சச்சரவு இல்லாத வாழ்வு, பிள்ளைகளுடைய சமாதானம் நிலைத்திருக்கும், சுகத்தோடு பலத்தோடு வாழ கர்த்தர் இன்று உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார். வெளிப்படுத்தல சொன்னார்லாம், வாசப்படியில் நின்று தட்டுகிறேன், சத்தத்தை கேட்டு கதவை திறந்துட்டீங்கன்னா உள்ள வந்துருவார், உங்களோடு போஜனம் பண்ணுவார். மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தை இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து தங்கி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.